அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஈரல் சூப்பு எப்படி செய்வது என்று நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சூப்புக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஈரல் நூறு கிராம், சாம்பார் வெங்காயம் ஆறு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு இலைச்சி, ஒரு பிரிஞ்சி இலை. இப்போது தேவையான பொருட்களை சொல்லிட்டேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஈரலை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஈரலுடன் மூன்று டம்ளர் தண்ணீர் சேர்த்து உரித்த வெங்காயம், மஞ்சத்தூள், சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு வேக விடவும். ஈரல் வெந்ததும் மிளகுத்தூளையும் தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பை சேர்த்து இறக்கவும். சுவையான ஈரல் சூப் இப்போ தயாராகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.